أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்திற்கு ஒரு படை பிரிவை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு படையை அனுப்புவதற்கு முடிவு செய்தார்கள். அந்த படையில் அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உண்டு. அந்த சஹாபி நபியிடத்திலே வருகிறார். யார் ரசூலுல்லாஹ், நான் செல்கின்ற இந்த யுத்த களத்தில் நான் ஷஹீதாக வேண்டும், எனக்கு ஷஹீதுடைய பாக்கியம் வேண்டும், அதற்காக துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த படையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் உயிர் இழப்பு என்பது ஏற்படக்கூடாது. என்ன என்ன துஆ செஞ்சாங்க? இந்த படையில் இருக்கக்கூடிய யாருக்கும் உயிர் இழப்பு ஏற்படக்கூடாது என்பது மட்டுமல்ல, அதிகமான கனிமத் பொருட்களை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செஞ்சாங்க. அந்த யுத்த களத்திற்கு சென்றார்கள். நபிகளார் சொன்னது போலவே யாருக்கும் எந்த விதமான உயிர் இழப்பும் இல்லை. எல்லோர்களும் திரும்பினார்கள் உயிரோடு என்பது மட்டுமல்ல, அதிகமான பொருள் செல்வங்களோடு சஹாபாக்கள் திரும்பினார்கள்.
பின்பு இரண்டு முறை இதுபோன்று யுத்த களத்திற்கு படைப்பிரிவை அனுப்புகின்ற நேரத்தில் அதே சஹாபி நபியிடத்திலே வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஷஹீதுடைய பாக்கியம் வேணும், நான் ஷஹீதாக வேண்டும், எனக்காக துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பு சொன்னதைப் போலவே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அன்பானவர்களே, யாரும் எந்த விதமான உயிர் இழப்பும் இல்லாமல் அதிகமான பொருட்களோடு சஹாபா பெருமக்கள் திரும்பினார்கள். அப்போ மூன்று முறை நபியிடத்திலே கோரிக்கை வைத்து நபிகளார் அதை ஏற்காமல் நாம் எதை விரும்பினோமோ அதற்கு மாற்றமாக அதே நேரத்தில் ஹைரானதாக அல்லாவிடத்திலே நபி அவர்கள் துவா செய்ததை பார்த்த அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்திலே இப்படி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், சொர்க்கம் செல்லக்கூடிய என்னை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு அமலை, ஒரு செயலை எனக்கு சொல்லித்தாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த சஹாபி கேட்டபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், நோன்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த நோன்பிற்கு நிகரான ஒரு அமல் எதுவுமே இல்லை, நோன்பிற்கு நிகரான அமல் எதுவுமே இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். அன்பானவர்களே, இந்த செய்தியை, இந்த ஹதீஸை அறிவித்து தரக்கூடிய சஹாபி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்வார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நோன்பை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, அதிலிருந்து அதிகமான நாட்கள் நோன்பாளியாகவே தன்னுடைய வாழ்க்கையை அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கழித்தார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபி சொல்வாங்க, அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டில் பகலில் அடுப்பு எரிவதே இல்லை. ஏதாவது ஒரு நாள் பகல் நேரத்தில் அடுப்பு எரிகிறது அப்படின்னு சொன்னால் அந்த நாளில் யாரோ ஒரு விருந்தாளி அங்கே வந்திருக்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வோம் என்பதாக சொல்வாங்க. நோன்பு என்பது அவ்வளோ பாக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமலானை தந்து அந்த ரமலானின் நோன்பை நமக்கு கடமையாக்கி தந்து அந்த நோன்பை நோற்பதின் மூலமாக ஏராளமான பலன்களை துன்யாவில் வாழும் காலத்திலும் மறுமையிலும் தந்து கொண்டிருக்கிறான், தருவதற்கு தயாராக இருக்கிறான் என்கிற போது அந்த நோன்பை என்ன செய்யணும்? நாம் இறைவன் இட்ட கட்டளையை ஏற்று அவனிடத்தில் நன்மையை எதிர்பார்த்து, நற்கூலி எதிர்பார்த்து, இறைவனுடைய அருளை எதிர்பார்த்து, இறைவனிடத்தில் பல பலன்களை எதிர்பார்த்து நம்ம அந்த நோன்பை வைக்கணும். அன்பானவர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தால் அதிகமான நாட்கள் நோன்பாளியாகவே அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் போன்றவர்கள் எல்லாம் அதிகமான நாட்களில் நோன்பாளியாகவே, ரமலான் அல்லாத நாட்களிலும் கூட அதிகமான நாட்கள் நோன்பாளியாகவே தன்னுடைய வாழ்நாளை கழித்தார்கள் என்கிற விஷயத்தை கிதாபுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் தாலா நோன்பு வைப்பதன் மூலமாக நமக்கு என்ன தருகிறான் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகும், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் நோன்பு நோற்றால் இறையச்சம் உடையவர்களாக ஆகலாம். அன்பானவர்களே, நாமளும் பல வருடமாக இறைவனுடைய அருள் கொண்டு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இறையச்சம் என்பது நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு நிறைந்திருக்கிறது என்பது நம்மவர்களுக்கு தெரியும். சஹாபா பெருமக்களும் நோன்பு நோற்றார்கள். அவருடைய உள்ளத்தில் எவ்வளவு நிரப்பமான ஈமானும் இறையச்சமும் நிறைந்திருந்தது என்பதை அவர்களுடைய சரித்திரத்தை படிக்கக்கூடிய நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஹிஜ்ரி இரண்டாவது வருஷம் நோன்பு கடமையானது. நோன்பு ரமலானுடைய மாதத்தில் கடமையாக்கப்படுகிறது. அதே ரமலானில் பத்ரு யுத்தம் நடக்கிறது. ஒரு சில நாட்களில் நோன்பு முதல் முதலாக சஹாபாக்கள் வைத்திருக்கிறார்கள். நோன்பு வைத்த நிலையிலேயே அந்த யுத்த களத்திற்கும் அவர்கள் சென்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு உள்ளத்தில் இறையச்சத்தை நிரப்பிய நிலையில் அந்த யுத்த களத்தில் அவர்கள் கலந்து கொண்டது அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தியது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த விரும்பினான். குறைவான நபர்கள் அந்த யுத்த களத்தில் முஸ்லிம்கள் பங்கெடுத்தாலும் எதிரிகள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்த போதிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தினான் என்பது வரலாறு. நாம் யோசித்து பார்க்கணும், அந்த சஹாபாக்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்தது, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, அல்லாஹு தாலா அவருடைய சொல்லும் செயலும் எப்படி இருந்ததனால் இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றியை கொடுத்தான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். அது மட்டுமா, பத்ரு களத்தில் வெற்றியை கொடுத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அடுத்து ஆறு ஆண்டுகளிலே மக்கமா நகரத்தை முஸ்லிம்களுடைய கைவசத்தில் அல்லாஹ் ஒப்படைத்தார். மக்கமா நகரத்தை முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள், வெற்றி அடைந்தார்கள். அதுவும் புனிதமான ரமலானுடைய மாதம் என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது ரமலானை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பேரருளாக தந்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சஹாபாக்கள் பெற்ற அந்த இறையச்சத்தை நாமும் இன்ஷா அல்லாஹ் பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைந்தது என்பதை நாம் தெரிந்து அதுபோல இன்ஷா அல்லாஹ் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுவான், அந்த சஹாபா பெருமக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதுபோல நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதுபோல உங்களுடைய ஈமான் இருந்தால்தான் நீங்கள் நேர் வழியில் நிலைத்திருக்க முடியும் என்பதாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இரண்டாவது சூறாவில் நூற்றி முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான். இவர்களைப் போல உங்களுடைய ஈமான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரை முன்னிலைப்படுத்தி அல்லாஹ் சொல்றான்? சஹாபா பெருமக்களை. அப்ப சஹாபாக்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதை நாம் தெரிந்தால்தான் அதுபோல நம்முடைய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நாம் அமைத்துக் கொள்ள முடியும். அவர்கள் பெற்ற ஈமானை, அவர்கள் பெறுகின்ற அந்த இறையச்சத்தை இன்ஷா அல்லாஹ் நாமும் பெற முடியும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அதுபோன்ற பலமிக்க ஈமானையும் பரிபூரண இறையச்சத்தையும் நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் உலகத்தார்களுக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்கள், அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்திருக்கிறது. ஹப்பாப் இப்னு அல் அரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்கமா நகரத்திலே சந்தையிலே அடிமையாக விற்கப்படுகிறார்கள். அடிமையாக விற்கப்பட்டவர்கள் அந்த சஹாபிய ஒரு பெண்மணி விலைக்கு வாங்குறாங்க. உம்மு அன்மார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அடிமையாக இந்த சஹாபி இருக்கிறாங்க. ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு இறைவனுடைய நாட்டம், அந்த சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற செய்தி தெரிந்தபோது அவர்களை விலைக்கு வாங்கிய உம்மு அன்மார் என்று சொல்லக்கூடிய பெண்மணி கடுமையாக அவர்களை துன்புறுத்தினார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், ஒரு நீளமான கம்பியை நெருப்பில் காய்ச்சி அந்த நெருப்பை கொண்டு, அந்த கம்பியை கொண்டு அந்த சஹாபியினுடைய நெற்றியிலே சூடு வைப்பாள். இது ஏதோ ஒரு நாளில் ஒரு கோபத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சி அல்ல.
தினம்தோறும் அதிகாலை பொழுதில் வழமையாக வாடிக்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருடைய வாழ்க்கையிலும் வசந்தத்தை வீச ஆரம்பித்தான். ஹிஜ்ரத் கடமையானது. மதினமா நகரம் அந்த சஹாபி வந்து சேர்ந்தாங்க. அன்பானவர்களே, அவர்கள் வந்த இரண்டாவது வருஷத்திலேயே பத்ரு யுத்தம் நடந்தது. அடுத்த ஆண்டு உஹது யுத்தம் நடந்தது. இந்த யுத்த களங்களிலெல்லாம் முன் வரிசையில் நின்று அவர்கள் போர் செய்தார்கள் என்பது வரலாறு. நாம் இஸ்லாத்தை ஏற்ற போது கடுமையான சித்திரவதைக்கு நாம் உள்ளாக்கப்பட்டோம், அது போதும் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கலை. இஸ்லாத்தை நாம் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு நமக்கு சுதந்திரமான வாழ்க்கை தேவை. அதற்கு யாரெல்லாம் தடையாக தடை கற்களாக நிற்கிறார்களோ அவர்களை எதிர்த்து போர் செய்வது நம்மீது கடமை என்பதை உணர்ந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பத்ரு களத்திலும் உஹது களத்திலும் கலந்து கொண்டார்கள். முன் வரிசையில் நின்று போர் செய்தார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கும்போது நமக்கு இதை தொழுதா போதும், இவ்வளோ நேரம் ஓதுனா போதும், இவ்வளோ நேரம் அமல் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கிறோமே. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நிலையை நாம் சீர்படுத்தி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய உள்ளத்திலும் இறையச்சம் என்பது ஏற்படும். எத்தனையோ மனிதர்கள் தராவி தொழுகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஃபஜ்ருடைய தொழுகை சில பேர் தொழுகிறது இல்லை. சஹருக்கு எழுந்திருக்கிறார்கள், சஹரு உணவை அவர்கள் உண்ணுகிறார்கள், கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்குறாங்க, ஃபஜ்ர் காணாமல் போய்விடுகிறது. லைலத்துல் கத்ருடைய இரவில் நீண்ட நெடிய நேரம் நின்று இபாதத்து செய்யக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம், ரொம்ப சந்தோஷம். ஃபஜ்ருடைய தொழுகை கேள்விக்குறியாக நிற்கிறது. அன்பானவர்களே, ஒவ்வொரு கடமையும் நமக்கு கட்டாயம் என்கிற உணர்வு நம்மிடத்தில் வர வேண்டும். அது வந்தால்தான் நம்முடைய உள்ளத்தில் இறையச்சம் என்பது குடியிருக்கும் என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் ஆசைப்படணும், ஆர்வப்படணும். இது ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹு தஆலா ரமலானை நமக்கு பாக்கியமாக தந்திருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை நாம் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் அந்த சந்தர்ப்பங்களை மிகச் சரியாக பயன்படுத்தினார்கள். உக்காஷா இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியோடு இருக்கக்கூடிய ஒரு சபையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹ்ஷருடைய நிலைகளை பற்றி சஹாபாக்களுக்கு சொல்லி வர்றாங்க. அப்படி நபிகளார் சொல்லி வருகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அன்றைய நாளில் எழுபதாயிரம் நபர்கள் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல், கேள்வி கணக்கு எதுவுமே இல்லாமல், நீ உலகத்தில் எப்படி இருந்த, என்ன செஞ்ச, ஏன் இதை செஞ்ச, ஏன் இதை செய்யலை அப்படிங்கிற எந்த விசாரணையும் இல்லாமல் எழுபதாயிரம் நபர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவார்கள், சொர்க்கம் செல்வார்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அந்த சபையில் இருந்த சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆசை, நாமளும் அதுபோல அந்த பாக்கியத்தை பெறணும். மற்ற சஹாபாக்கள் நபியிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த சஹாபாக்கள் அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு என்ன அமல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சஹாபாக்களும் அதை கேட்குறாங்க. அவர்களுடைய கண்ணோட்டம் சரிதான், தவறு இல்லை. ஏன்னா அவங்க என்ன அமல் செஞ்சாங்க என்பதை நாம தெரிஞ்சா நாமளும் அது போன்ற அமலை செய்யலாமே, நாமளும் அது போல அமலை செஞ்சா அந்த பாக்கியத்தை பெறலாமே அப்படிங்கிற அவங்களுடைய எண்ணம், ஆசை. ஆனா உக்காஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சிந்தனை வேறு விதமாக பயணித்தது. நபியிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த எழுபதாயிரம் நபர்களில் நானும் ஒருவனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்காக வேண்டி அந்த பாக்கியம் கிடைக்க துவா செஞ்சுங்க, துவா செய்யுங்க அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக துவா செய்தார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த எழுபதாயிரம் நபர்களில் உம்மையும் ஒருவனாக ஆக்குவானாக என்று துவா செஞ்சாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நொடி பொழுதில் அந்த பெரும் பாக்கியத்தை அவர்கள் பெற்றார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது! எந்த விதமான கேள்வி கணக்கும் எதுவுமே இல்லாமல், விசாரணை இல்லாமல் சொர்க்கம் போகிறது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த பாக்கியத்தை அவர்கள் பெறுவதற்கு அந்த சந்தர்ப்பங்களை அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தினார்கள் என்பதுதான் உண்மை. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ரமலானை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இந்த சந்தர்ப்பத்தை நாம் மிகச் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சூழ்நிலையை எப்பொழுதுமே காரணமாக காட்டிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஹல்லலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியின் மீது அதிகமான அன்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சஹாபி. அவங்களுக்கு உஹது யுத்தம் நடப்பதற்கு முதல் நாள் திருமணம் நடக்குது. நாளைக்கு உஹது யுத்தம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு முதல் நாள் திருமணம் நடக்குது. புது மாப்பிள்ளை. பலர்களுக்கும் இருக்கக்கூடிய கனவுகளோடு அவர்கள் அந்த குடும்பத்தில் இணைகிறார்கள். முதல் இரவு முடிந்து மறுநாள் விடியல் பிறக்கிறது. இந்த சஹாபி அதிகாலை நேரம் குளிப்பு கடமையான நிலையில் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக, குளிப்பதற்காக கைகளிலே தண்ணீரை வைத்துக்கொண்டு குளிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. இப்ப மதினாவில் மக்கள் பேசுகின்ற செய்தி அவர்களுடைய காதில் விழுகிறது. உஹது களத்தில் முஸ்லிம்கள் தோல்வியுற்று இருக்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி ஹல்லலார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காதில் விழுது. எப்படிப்பட்ட சூழ்நிலை! குளிப்பு கடமையாக இருக்கிறாங்க, குளிப்பதற்கு கையில் தண்ணி இருக்குது, குளிக்க போகிறாங்க, இன்னும் குளிக்கலை. அன்பானவர்களே, தன்னுடைய நிலை உடனடியாக அவர்கள் மறந்தார்கள். உருவிய வாளோடு உஹது களத்தில் அவர்கள் புகுந்தார்கள். தன்னால் முடிந்த அளவு எதிரியை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்தார்கள். இறுதியாக ஷஹீத் என்கிற பாக்கியத்தை அந்த சஹாபி பெற்றார்கள். அன்பானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்த சஹாபி குளிப்பு கடமையாக இருந்தாங்களே, வானவர்கள் அந்த சஹாபியை குளிக்க வைத்தார்கள் என்பதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க. நாம் எல்லாம் சூழ்நிலையை காரணமாக முன்வைத்து அதிகமாக நன்மை தரக்கூடிய எத்தனையோ விஷயங்களை நாம் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமலானை பெரும் பாக்கியமாக நமக்கு தந்திருக்கிறான். சஹூருடைய உணவு தாராளமாக நமக்கு கிடைக்கிது. அதான் எல்லாருக்கும் கிடைக்குமே அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்பதற்கு உணவில்லாமல் எத்தனையோ மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சஹருடைய உணவு கிடைக்கல. நோன்பு திறப்பதற்கு உண்டான பல வகையான பழங்களும் உணவுகளும் நம்முடைய வீட்டில் தயாராக இருக்கிறது. அன்பானவர்களே, அவர்களிடத்தில் அதுபோன்று உணவு பழங்கள் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர்கள் நிம்மதியாக தொழுவதற்குண்டான மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படிங்கிற பள்ளிவாசல் அவர்களுடைய கைவசத்தில் இல்லை. எந்த பள்ளியில் வேண்டாலும் தொழலாம் அப்படின்னு சொல்லி நம்ம உள் மனசு சொல்லும். இந்த பள்ளி இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னொரு பள்ளி. அன்பானவர்களை, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் மூன்று பள்ளிவாசல்கள் மட்டும்தான் நன்மைகளை அதிகமாக தொழக்கூடியவர்களுக்கு கொடுக்கும். மஸ்ஜிதுல் ஹரம், காபத்துல்லா, இரண்டாவது மதீனமா நகரத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவி, மூன்றாவது பைத்துல் முகத்தஸ் அல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். அப்போ அந்த பள்ளியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொழணும் அப்படின்னு சொல்லி அதிகமாக ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த பள்ளியில் தொழ முடியாத சூழ்நிலை அந்த மக்களுக்கு இருக்குது.
உண்பதற்கு உணவு இல்லை, தங்குவதற்கு வீடும் இல்லை. இடிந்த வீட்டில் இருந்து கொண்டு இறைவனுடைய வேதத்தை ஓதக்கூடிய, குர்ஆனுடைய வரிகளை ஓதக்கூடிய மக்களை நாம பார்க்கிறோம். அந்த மக்கள், ஈமான் கொண்ட மக்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், வீடு இடிந்து கிடக்குது. இறைவனை தொழுது கொண்டிருக்கிறார்கள், சொத்து சுகங்களை இழந்த நிலையிலும். அன்பானவர்களை, நாம நம்மளுடைய நிலைகளை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருப்பிடத்தை தந்திருக்கிறான், உண்பதற்கு தேவையான உணவு ஆகாரங்களை தந்திருக்கிறான், நிம்மதியாக உறங்குவதற்குண்டான சூழலை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாம் விரும்புகின்ற பள்ளியில் சென்று தொழுவதற்குண்டான சூழலை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். நாம் என்ன செய்யணும்? இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான் நோன்பு நோற்க வேண்டும். அந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், அதிகமாக தொழ வேண்டும், அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும், அதிகமாக அதிகமாக தஸ்மீ செய்ய வேண்டும், அதிகமாக தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இது அல்லாமல் ஏராளமான நன்மை தரக்கூடிய விஷயங்களை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் இம்மைக்கும் மறுமைக்கும் நல் வாழ்க்கையை ரப்பிடத்திலே துஆவின் மூலமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் எத்தனையோ நபர்கள் கஷ்டத்தில் சிரமத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கஷ்டங்கள் நீங்கி இறைவனுடைய அருள் பெற்று இறை தூதருடைய முஹப்பத்தை பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு நாமெல்லாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் மட்டுமல்ல, ஜும்மாவுடைய தொழுகைக்கு பின்பு மட்டுமல்ல, ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலே நமக்காக துஆ செய்யும் போதெல்லாம் உலக முஃமின்கள் முஸ்லிம்களுக்காக வேண்டியும், ஈருலக வெற்றிக்காக வேண்டியும், பலஸ்தீனத்தில் பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் நாம் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துஆ செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானை எதற்காக, எந்த நோக்கத்திற்காக நமக்கு தந்தானோ அந்த நோக்கத்தை பெற்றவர்களில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.